ஆ எடுத்துட்டேன்.
அம்மா
நாளைக்கு தான்.
உட்கார.
ராத்திரி நீ ஆற்றில இவர் என் இதை பார்க்குறாரு, அங்கே பார்க்குற இங்கே பார்க்குற.
அடியான அம்மா கையா வீசி என்ன கண்டு பேச.
ஆத்தாரு ஆத்து கால் அகத்தாத அகத்தாத எல்லாரும் பார்க்குறாங்க.
அடியான அம்மா
உனக்கு அவ்வளோதான் தெரிஞ்சது. அவன் என்ன செஞ்சா? உட்காந்துருக்கா. ஏ உட்காந்துருக்காப்பா, அப்போ எந்திரிக்க பாருங்க. ஆ ஒரு சரி எழுப்பாத மொத்தம் எழுப்பு இருந்தா ஆஹா.
பாரா. ஆ ஆ நீ அடியா. அடியான அம்மா கையா வீசி என்ன கண்டு பேசாம செல்லம்மா. அடியா
ஏண்டி சார்ஜ் இல்லையா?
ஆமாக்கா, சுத்தமாக
வண்டியில் போட சொல்ல வேண்டியதானே?
வண்டியில் போட்டு கொடு கொடுத்துட்டு வந்தேன்.
ம்.
வேறு இருபத்தொம்போது பாயிண்ட்ல தான் இருந்துச்சு. இப்போ தான் காய்ச்சதில் விட்டு வாங்கி போட்டேன்.
நீ நீ தூக்குறியா? செத்தமான தொழி இந்த அடி அடிக்கிறியே.
கொடியை
ம்.
செத்தமான செத்தமான தொழி இந்த அடி அடிக்கிறியே.
கொடியை கழட்ட சொல்லுவாங்க.
இந்த மாதிரி சிவந்த தொழி அடிச்சா இன்னும் அடி அடிக்க மாட்டே நீ.
நீ பேசுற.
அடியான அம்மா கையா வீசி
இங்க வா, எடுவா வீடியோ எடு, கை வலிக்குது.
ஆம்பளை ஆம்பளை வெடக்க வெடக்க கத்துனியா விழுந்துட்டியா?
ஐயோ ஐயோ ஐயோ, என்னாச்சு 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 என்னாச்சு? மட்டையா?
மட்டங்க கடுமையாக போகுது.
விழா கமிட்டியா இருக்க ஒரு முக்கிய அறிவிப்பு. இங்கே ஒரு மட்டையாயிருச்சு. திருவிழா அதுவும் அப்படி நடந்திருக்க கூடாது, இருந்தாலும் ஆயிருச்சு. சீக்கிரமாக இப்போ போய் பண்ணிட்டு வந்துடுவோம். ஒரு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ். என்ன போனால் பேசுது? நீர்மலைக்கு போகணுமா? ஒரு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க. இங்கே ஒரு மட்டையாயிருச்சு. ஏய் எந்திரி எந்திரிப்பா,
உசுர் இருக்கா நான் பார்க்கவா?
உசுர் இருக்கா இல்லையான்னு பாரு. உட்கார்றதே தெரியல, எண்ணி வாங்கணும்லவா. ஆத்தாடி உசுர் இருக்கா? ஆத்தாடி செத்து போயிருவாண்டா. ஐயோ என்னடி போட பேசுது?
ஏங்க உசுர் இருக்கா நான் பார்க்கவா?
நீ பாரு, அவனுக்கு பார்க்க தெரியலடி, நீ பாரு.
நான் பார்க்கணும்ல.
நீ போய் செக் பண்றீ போடி.
இல்லையே.
அடி அடியில குடி தூக்கி பாரு. மேல தூக்கு, நல்லா தூக்கு, நல்லா தூக்கு. தூக்குடா பண்ணி உம்பிட்டு சோறு தின்னியா? உசுர்ல விட்டு விட்டு விட்டு. ஆத்தாடி இவன் மட்டை ஆக்கிறியா உண்மையிலே.
ஏ உசுர் இல்லையே, என்னம்மா சரி ஏமா கொண்டுட்டேம்மா?
ஏங்க நீ நீங்க செக் பண்ணீங்க உசுர் இல்ல. இப்ப என் தங்கச்சி வைதேகி செக் பண்ணுவா பாருங்க.
ஆமா
இப்ப எப்படி உயிர் வருதுன்னு மட்டும் பாருங்க.
அப்படியா?
ஆமா வைதேகி வாடப்பட்டா
வாடி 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 வாடி.
போனா கூட எந்திரிச்சு
போனா கூட எந்திரிச்சு நிக்கும். நல்லா தடவரா பாருங்க.
என்னங்க முண்டை கூட மாட்டேங்குது.
ஐயோ பயமா இருக்கேடி,
ஐயோ விரச்சுக்குச்சு. ஐயோ ஐயோ அப்பா, யாருக்கு தெரியாம கொஞ்சம் விறகு வச்சு குப்பை தட்டுல எரிச்சிருவோமா?
திருவிழா வேற நடக்குது. எரிச்சு சாம்பலை தண்ணியில கரைச்சி விட்டுருவோம். என்னடி?
ஏங்க
ஏங்க முண்டுதா?
முண்டை கூட இல்லடி.
ஐயோ
ஐயோ இந்த கையை பிடிச்சு பாரு,
ஏ சேடி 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 பாவத்து சேடி.
துடிக்குதா?
இருடி, மாசமா இருக்க போலடி.
மாசமா இருக்கானா?
நினைச்சேன் நேத்து நல்லதாயக்கா வாந்தி எடுக்க வச்சியாண்டி நீ மோசமான விதி.
மாசமா இருக்கானா?
இந்த கையை பிடிச்சு பாரு.
இங்க இருக்கு போய் இப்படியா வந்துரு வந்துரு வந்துரு.
ஆத்தாடி, அவன் உயிர் அங்கதாண்டி இருக்கு.
இவன் உசுரே அங்கதான் இருந்திருக்கு.
ஏமா
ஆ.
இவளை பாத்திரம் எடுக்குது.
பாப்பா.
ஏப்பா
இங்க வாடி, ஒரு பாட்டு பாடு. மாப்பிள்ளை ரெடி, பொண்ணு ரெடி.
ஏ இருடா, ஏ இரு
மருமேனே ஒரு மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை ரெடியா?
இரு இரு.
ஆ.